நாட்டின் 76வது குடியரசு தினத்தை ஒட்டி தில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தேசிய கொடியை ஏற்றினார். அப்போது 21 பீரங்கி குண்டுகள் முழங்க தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து வழங்கப்பட்ட முப்படை வீரர்களின் அணிவகுப்பு மரியாதையை குடியரசுத் தலைவர் ஏற்றுக்கொண்டார். இதைத் தொடர்ந்து ராணுவத்தின் வல்லமையை பறைசாற்றும் ராணுவ வாகனங்கள் மற்றும் டாங்கிகளின் அணிவகுப்பு நடைபெற்றது. பிரமோஸ் ஏவுகணை, பினாக்கா ரக ராக்கெட் லாஞ்சர்கள், அக்னிபான் ரக ஏவுகணை அமைப்பு உள்ளிட்டவை இதில் இடம்பெற்றிருந்தன. தொடர்ந்து அலங்கார ஊர்திகளின் பிரம்மாண்ட அணிவகுப்பும் நடைபெற்றது. இந்த விழாவில் இந்தோனேஷிய அதிபர் பிரபாவோ சுபியாந்தோ சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். சென்னையில் நடைபெற்ற குடியரசு விழாவில் பங்கேற்க வந்த ஆளுநர் RN ரவியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வரவேற்றார். அதனைத் தொடர்ந்து ஆளுநர் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். அப்போது முப்படை வீரர்கள், ஆயுதப்படை, காவல்துறையின் பல்வேறு பிரிவு வீரர்களின் அணிவகுப்பு மரியாதை வழங்கப்பட்டது. தொடர்ந்து வீர தீர செயலுக்கான அண்ணா பதக்கம், கோட்டை அமீர் மத நல்லிணக்க விருது, காந்தியடிகள் காவலர் பதக்கம் ஆகியவற்றை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்கினார். பின்னர் கண்கவர் கலாச்சார கலை நிகழ்ச்சிகளும் அலங்கார வாகன ஊர்திகளின் அணிவகுப்பும் நடைபெற்றன. உத்தரகாண்டில் பொது சிவில் சட்டம் நாளை முதல் அமலுக்கு வருகிறது என்று அம்மாநில முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த 2022ஆம் ஆண்டு நடந்த உத்தராகண்ட் சட்டசபை தேர்தலின் போது பாஜக அதன் தேர்தல் அறிக்கையில் பொது சிவில் சட்டம் நிறைவேற்றப்படும் என வாக்குறுதி வழங்கியிருந்ததையும், தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றதை அடுத்து அங்கு பொது சிவில் சட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சுதந்திர இந்தியாவில் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்தும் முதல் மாநிலமாக உத்தராகண்ட் இருக்கும் என தெரிவித்தார். பொது சிவில் சட்டத்துக்கான இணையதளத்தை நாளை முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி தொடங்கி வைக்கிறார். பிரதமர் narendramodi வரும் 28ஆம் தேதி உத்தராகண்ட் செல்வது குறிப்பிடத்தக்கது. சென்னை DD Tamil தொலைக்காட்சி அலுவலகத்தில் நாட்டின் 76வது குடியரசு தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. DD Tamil நிலைய இயக்குநர் கிருஷ்ணதாஸ் மூவர்ண கொடியை ஏற்றி வைத்து நிலைய பாதுகாவலர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். அப்போது அலுவலர்களுக்கு இனிப்புகளையும் அவர் வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், நாடும் நாட்டு மக்களும் 75 ஆண்டுகளில் இந்த அளவுக்கு முன்னேறியிருப்பதற்கு விடுதலை போராட்ட காலத்தில் நமது முன்னோர்கள், விடுதலை போராட்ட வீரர்கள் மேற்கொண்ட தியாகமும் அர்ப்பணிப்பும் தான் காரணம் என்று கூறினார். இதனை மனதிற்கொண்டு நாட்டின் சிறந்த குடிமகனாக நாம் நமது பொறுப்பையும் கடமையையும் உணர்ந்து செயல்பட வேண்டிய அவசியத்தையும் அவர் எடுத்துரைத்தார். இந்த கொண்டாட்டத்தின் போது நிலைய நிகழ்ச்சி பிரிவு தலைவர் சீனிவாசன், முதுநிலை கணக்காளர் நடராஜன், செய்தி பிரிவு உதவி இயக்குனர் வினோத் உள்ளிட்ட அதிகாரிகள் பங்கேற்றனர். மதுரை டங்ஸ்டன் சுரங்க ஏலத்தை மத்திய அரசு ரத்து செய்துள்ள நிலையில் இந்த விவகாரத்தில் ஆளும் திமுக அரசு அரசியல் செய்வதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தென் தமிழகம் மழை வெள்ளத்தால் பாதிப்புக்குள்ளான போது கூட அதை கண்டுகொள்ளாமல் தங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக மு.க. ஸ்டாலின் தில்லிக்கு சென்றதை பொதுமக்கள் மறந்துவிடவில்லை என கூறியுள்ளார். தமிழகத்தில் கடந்த 4 ஆண்டுகளில் வேங்கை வயல் பிரச்சினை தொடங்கி அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை உட்பட பொதுமக்கள் சந்தித்த பல்வேறு பிரச்சினைகளின் போது முதலமைச்சர் நேரில் சென்று ஆறுதல் கூறாததை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதே நேரத்தில் விவசாயிகள் நலனுக்காக மதுரை டங்ஸ்டன் சுரங்கத்தை பிரதமர் narendramodi ரத்து செய்துள்ள நிலையில் தற்போது முதலமைச்சர் அங்கு செல்வது இந்த விவகாரத்தில் திமுக அரசு அரசியல் செய்வதை காட்டுவதாகவும் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது 20 ஓவர் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி 2 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. சென்னை சேப்பாக்கம் கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற்ற இவ்விரு அணிகளுக்கிடையேயான இரண்டாவது 20 ஓவர் கிரிக்கெட் போட்டியில் டாஸ் வென்ற இந்திய அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதையடுத்து களமிறங்கிய இங்கிலாந்து அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 9 விக்கெட் இழப்பிற்கு 165 ரன் எடுத்தது. அந்த அணியில் அதிகபட்சமாக கேப்டன் ஜோஸ் பட்லர் 45 ரன் எடுத்தார். இதையடுத்து 166 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் விளையாடிய இந்திய அணி 19வது ஓவரிலேயே இலக்கை எட்டி வெற்றி பெற்றது. இந்தியாவின் திலக் வர்மா ஆட்டமிழக்காமல் 72 ரன் எடுத்தார். 5 போட்டிகளை கொண்ட இந்த 20 ஓவர் கிரிக்கெட் தொடரில் இந்தியா 2-0 என்ற கணக்கில் முன்னிலை வகிக்கிறது. ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் போட்டித் தொடரின் மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் அமெரிக்காவின் மேடிசன் கீஸ் சாம்பியன் பட்டம் வென்று சாதனை படைத்துள்ளார். மெல்பர்னில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் உலகின் நம்பர் 1 நட்சத்திர வீராங்கனையான சபலெங்காவை 6-3, 2-6, 7-5 என்ற செட் கணக்கில் வீழ்த்தி மேடிசன் கீஸ் சாம்பியன் பட்டம் வென்றார். இது இவர் பெறும் முதல் கிராண்ட்ஸ்லாம் பட்டமாகும். மகளிர் ஹாக்கி இந்தியா லீக் தொடரில் இன்று நடைபெறும் இறுதிப் போட்டியில் ஒடிசா வாரியர்ஸ் அணியுடன் சூர்மா அணி பலப்பரீட்சை நடத்துகிறது. இந்த போட்டி மாலை 6 மணிக்கு ராஞ்சியில் தொடங்குகிறது. முதலாவது மகளிர் ஹாக்கி இந்தியா லீக் போட்டிகள் ஜனவரி 12ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகின்றன.